கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலைப்பாண்டி.
சிவகங்கை மண்ணில் எம்பிடி செட்டில் அருகில் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது நடைபெறவுள்ளது.
அண்ணா டீம் வெயிட் பண்ணுங்க, அண்ணா டீம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயிலென்ற பேரை முன்னிறுத்தி கள்ளர் குலத்திற்கே ராயர் வட்டம் சூட்டி அதிகாரத்தோடு பன்னாட்டு அமைத்து நாட்டையும் கோட்டையும் இணைத்து மண்ணுக்கு வேர்கோட மன்னா மயில்ராயன் கோட்டை நாடு மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலைப்பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தரவைக்கு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது நண்பர்களா, இல்லை கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
பெரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனமிருந்து போற்று,
அதுதான் வட்ட மஞ்சு வீரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனுடைய மார்க்கத்தை சொல்லும் மாட்டு
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. புண்ணிய பூமியான வீழிமார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
ஆட விட்டு ரசிப்பது தான் நம் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு வேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலைப்பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம்
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள்
திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரே ஆளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது மாணவர்களா?
பெண்தால் காலை சதிராடு
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்த
ஏழை ஆண்களின் விசில் சத்தமாக
ஒரு சத்தம் ஒரு சத்தத்தைங்க
ஐயாயிரம் பேர் உட்கார்ந்திருக்கீங்க, ஒரு சவுண்ட் இல்ல, அமைதியா இருக்கு. எங்க அப்பா ஜோரா கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிறப்பாக கைத்தட்டும் பெண்களுக்கு
போட்டினா இதுலயா போட்டி? எங்க அப்பா ஜோரா கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை தன் வசம் எட்டி பறித்தீரார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை ததித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தன் நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வாழை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடநாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கான தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மண்ணிற்கு வேறுவன மயில்ராயன்கோட்டை நாடு மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலைப்பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிபட்டி சோனையின் துணையோடு S V G இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எக்ஸ் ஒன்றிய செயலாளர் தேவகோட்டை எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தூணுகுடி we Subramaniam Ambalam சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறி மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எக்ஸ் ஒன்றிய செயலாளர் தேவகோட்டை எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தூணுகுடி we Subramaniam Ambalam சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை மாட்டினோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் நிறுத்தப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்தன. சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தலைவர் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறி மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? நாடு போற்றும் தமிழ்நாட்டை
நகர்த்தி செல்வோம். அடுத்த கட்டம் இளையோர் கைகோர்க்க
மூத்தோர் முன்னிற்கு வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்தில் அனுப்பி அத்துணை தாய்
வாசல் திறக்கும் வரை வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான Jallikattu ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான நன்றிக்கடன்களை உருத்தாக்கி பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசிதி வெற்றி வீர விளைந்த மன்னம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் வீரிமார் மண்ணிலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற குண்டாருடைய ஐயனார் உறவி எடுக்கும் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் வெளிநாடு நண்பர்கள் சார்பாகவும் தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அழகு காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலைப்பாண்டி தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி சோலை துணையுடன் S V G இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி அப்பாத்தாரசு பிளாக் கோல்டு காரி காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் கோவிலுடைய புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ லட்சுமிபுரம் கூவாண்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கைத்தப்படுத்திக் இதற்கு அடுத்த சுற்று.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலுங்க பரிசு தொகையினையும் விழாக்குழு தரைங்க சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கு,
வரமேள ஆட்டமே மனமகிழ்ந்து போற்று.
அதுதான் வடமஞ்சி வீரட்டம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி வீரட்டம்.
அஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. புண்ணிய பூமியான வீரிமார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலைக்கு பெருமை. இருவிழி ஆட்டமா?
பலவில் ஓட்டாமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே, காளையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கமிருந்து கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், காலையும் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அரங்களிப்பதற்காக பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி அம்பா தரசு பிளாக் கோல்டு காரி காலை ஆயத்தப்படுத்தியுள்ளன. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் கோவில் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற டி லட்சுமிபுரம் ஸ்ரீ கூவாண்டி கருப்பசாமி குழு வீரர்கள்.
அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
அடுத்து வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி குலதெய்வக்காரர்களை விழாக்குழுவின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். அடுத்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி குலதெய்வக்காரர்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். உள்ள வந்திருக்கப்ப
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலை பாண்டி
தேவர் அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிபட்டி சோலை துணையுடன் எல்லைகளும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
Hello hello. வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி கிராமத்தார்களை பவளக்கண்ணி ஊர் பொதுமக்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாலே
தமிழர் மார்கட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான வீரிமார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
மண்கீறும் இரு கொம்புகளா,
மண்ணள்ளி கைவேர்க்கும் பதினெட்டு கைகளா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கருணை நிற நாயகனா, இல்லை ஐயாதந்த வீரமா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த வாழையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்ப உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் ஈடு உடைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனமையிலிருந்து போற்று.
அது வீரட்டா நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்கட்டி செல்லும் ஆட்டு
அதுதான் நம் வடமஞ்சி விரட்டாம். மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா விரிமார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடுப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வடமாக குறைத்து
வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையா?
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி அம்பாள் தரசு பிளாக் கோல்டு காரி காலை அண்ணே கார்த்தி அண்ணே மாடு ஆடு ஆடி சுபங்கந்திரனே அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் கோவில் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற டி லட்சுமிபுரம் ஸ்ரீ கூவாண்டி கருப்பசாமி வீரர்கள். அண்ணே ஒரு சுற்று போட்டாச்சு. ஆடியோ சுபங்கள் வந்துருவனே.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தக்கோட்டை கே கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு நத்தக்கோட்டை கே கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் தர இருக்க சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தற்சமயத்தில் கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலைப்பாண்டி.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு S V G இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க அண்ணா எந்திரிச்சிருங்க அண்ணே. அண்ணா இனிமேல் தவறு பண்ணக்கூடாது. S V G உட்கார கூடாது. மாட்டு முன்னாடி முட்டாத வடம் இருபது நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். அண்ணே மாட்டுக்காரர் உட்காருங்க. அண்ணே மாட்டுக்காரர் உட்காருங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வந்து விட்டன.
பரிசுத்த அணை வாழ்ல ஒரு ஆளு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டாட்டு.